Hello friends, welcome back to my channel Cook with me. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? டேஸ்டியான பீஸ் புலாவ் தான் பார்க்க போகிறோம். இது பார்க்கவே ரெஃப்ரெஷிங்காகவும் டேஸ்ட் வைஸ் சூப்பராகவும் இருக்க போகுது. இதுக்கு நான் கொஞ்சமான அளவுக்கு பட்டாணியை, பச்சை பட்டாணியை எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறமா பாஸ்மதி ரைஸை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அளவுக்கு ஊற வச்சுட்டு எடுத்திருக்கேன். அது பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தையும் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேங்க. நல்ல நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட சேர்த்து இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி ஒரு அரோமா கொடுக்கணுங்கிறதுக்காக கீயும் எடுத்து வச்சுருக்கேங்க. தேவையான அளவுக்கு தேங்காய் பாலும் இங்கே நான் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அப்புறமா கொத்தமல்லியையும் புதினாவையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுடைய தாளிப்புக்கு தேவையான பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இதையும் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமான அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறமா தனியாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் அளவுக்கான பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு அஞ்சு பச்சை மிளகா என்னோட காரத்துக்கு ஏற்ப நான் எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பச்சை மிளகாக சூஸ் பண்ணிக்கோங்க. இதை நான் அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போது மிக்சி ஜாரில் வச்சுட்டு சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது ஒரு குக்கரை ஒரு பற்ற வச்சுட்டு நல்லா குக்கர் சூடாகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ண போகிறேன். நல்லா குக்கர் சூடானதுக்கு அப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு நம்மளுடைய சேனலில் எப்பவும் சேர்க்கறது போல் தேவையான அளவுக்கு கோகோனட் ஆயிலை நான் இது கூட சேர்த்துருக்கேங்க. கோகோனட் ஆயில் சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது கோகோனட் ஆயில் கூட நல்ல ஒரு அரோமா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமான அளவுக்கு நம்ம வீட்டிலேருந்து எடுத்த கீயையும் இது கூட சேர்த்துருக்கேங்க. இப்போது நல்லா சூடாகட்டும். ஆயிலும் கீயும் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரிஞ்சி இலை, பட்டை இது எல்லாத்தையுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா பொரிஞ்சு வர்ற அந்த ஒரு நேரத்தில் நம்ம இது கூட நம்ம நல்லா எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஜீரகத்தை நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. இந்த ஒரு ஜீரகத்தோட பேர் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியுமா? ஜீர் அகம் அப்படின்னா நம்மளுடைய அகத்தை சீராக வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஆனியனை சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே சொல்லியிருக்க மாதிரி ஆனியன் நல்லா வதங்கினாதாங்க நம்மளுடைய டிஷ்ஷுக்கு ஒரு டேஸ்ட்டே இருக்கும். இப்போது இந்த ஆனியனை ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்குற அளவுக்கு நல்லா நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு கண்ணாடி பதத்தை தாண்டி இது ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பதமும் கோல்டன் ப்ரௌன் கலரும் இருக்கிற மாதிரியான படம் இருக்குது. இதை கூட நம்ம எதை சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்க போகிறோம். இப்போது இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டோடைய அந்த ஒரு ரா ஸ்மெல் பச்சை வாடை போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் இதை சேர்த்தோன்னே பாத்திரம் அடி பிடிக்குங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கை விடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்கங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது இதோடைய ரா ஸ்மெல் நல்லாவே போகுதுங்க. இப்போது அது வரைக்கும் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை கூட நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பச்சை பட்டாணி பீஸ் புலாவை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். பீஸை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா அந்த மசாலா கூடயும் அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கூடயும் பீஸ் நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்ச நேரம் வேகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கோங்கங்க. என்னோட தேவைக்கு ஏற்ப நான் உப்பு சேர்த்துருக்கேன், உங்களோட தேவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்கங்க. எல்லா இடத்துலையும் உப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். கீழே அடிப்பிடிக்க விட்டுறாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது அதோட அரோமாவும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுங்க. அது கூட நம்ம கீ சேர்த்துருக்கனால அதனுடைய வாசனை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் ஊற வச்சு வச்சுருக்கக்கூடிய பாஸ்மதி ரைஸை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஒரு பச்சை பட்டாணிக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதில் விட்டமின் ஏ, பி, சி இது எல்லாமே இருக்குங்க. விட்டமின் பி காம்ப்ளெக்ஸும் இருக்குது. இது நமக்கு ஒரு சூப்பரான நியூட்ரியன் ரிச் ஃபுட். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட் டைம் உங்கள் ஃபுட்டில் இந்த ஒரு பச்சை பட்டாணியை சேர்த்துக்க மறந்துடாதீங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டாச்சு. இதை கூட நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய் பாலை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால அதே கப்பால் ஒன்னே கால் கப் அளவுக்கான தேங்காய் பாலை சேர்த்துட்டு இப்போ நான் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், ரைஸு, பீஸு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ரெஃப்ரெஷிங்கான இன்க்ரீடியன்ட் நம்மளுடைய கொத்தமல்லியும் புதினாவும் தாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை நான் வந்து இந்த ஒரு டிஷ் கூட இப்போ நான் சேர்த்துருக்கேன். இதையும் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் செஞ்சுருக்க டிஷ்ஷில் இருக்கக்கூடிய உப்பு, காரம் இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா குக்கரோடைய லிட் எடுத்துகிட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணி இது கூட நம்ம விசில் வச்சுக்கலாங்க.
குக்கரில் ஒரு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறமா ஒரு செவன் மினிட்ஸ் அளவுக்கு நீங்கள் தம்மில் போடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பிரியாணி பார்க்க பொல்ல பொல்லன்னு இருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த ஒரு புலாவ். அதுக்காக ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் தம் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக சுட சுட பொல பொலன்னு ஒரு வெஜ் புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கூட நம்மளுடைய பட்டர் பொட்டேட்டோவை செஞ்சு ஒரு காம்போவாக சாப்பிட மறந்துடாதீங்க. அசத்தலான டேஸ்ட் கொடுக்குங்க. டாடா, பாய் பாய். உங்களுடைய பசங்களோட டிஃபன் பாக்ஸ் எம்டியாகவே வரமாட்டேதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த ஒரு புலாவ் ரைஸை வச்சு பாருங்கள், உடனே காலியாகும், உங்களோட மனசும் நிறைஞ்சிரும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.